அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. மிக முக்கியமாக நம்மளுடைய காணொளியில் எந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், எந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற பரிந்துரை இருக்காது. வரைபடம் அப்படிங்கிறது அறவே இருக்காது. நியூஸ் செய்திகள் அடிப்படையில் நம்ம பார்க்கவே மாட்டோம். இதற்கு யாரேனும் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டும் என்று எண்ணினால் இந்த காணொளி உங்களுக்கு பொருந்தாது அப்படின்னு துவக்கமே உங்களுக்கு உண்டான ஆலோசனை கொடுத்துட்றோம். அதனால் காணொளி பதிவு பண்ணிட்டு எந்த எதிர்மறை கருத்துக்களும் பதிவு செய்ய வேண்டாம். இது ஒரு சுய விளம்பர நேரம். நம்மளுடைய கட்டண பயிற்சியை பற்றி இது வந்து ப்ரீ ஓப்பன் stock selection. யாருக்கெல்லாம் சந்தையில் பார்க்கும் நேரம் இல்லை அப்படின்னு யாருக்கெல்லாம் தோன்றுகிறதோ, நீங்கள் சந்தையில் ஒன்பது பதினைந்தில் இருந்து ஒன்பது முப்பதுக்குள்ள மட்டும் நீங்கள் சந்தையை பார்த்தா போதும். இதற்காக ஹோம்ஒர்க் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. நம்மளுக்கு ஒன்பது ஏழுக்கு எந்த நிறுவனம் நம்மளுக்கு, அதாவது மார்க்கெட் டேட்டாவில் ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டில் வருகிறதோ அதில் வர நிறுவனத்தை தான் நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். அதை தேர்ந்தெடுக்கிறதுக்கு சில கணக்கியல் விதிகள் இருக்குது. இதை பற்றி நம்ம வந்துட்டு கற்றுத்தரப்போகிறோம். ஆனால் இந்த கற்றலில் இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல நீங்கள் செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வகுப்பு இருக்காது. அங்கே இருக்கக்கூடியது உங்களுடைய எதிராளியை யா எப்படி தேர்ந்தெடுப்பது, அந்த எதிராளியை நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறது, வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, எப்போது வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கும், அப்போது ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்துட்டு பயிற்சி அளிக்கப்படும். இது வந்துட்டு நம்மளுக்கு ஜனவரி பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை துவங்கணும். இருந்தாலும் அன்றைய தினம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒன்று பதினாலாம் தேதி இருக்கும், இல்லைன்னா பத்தொன்பதாம் தேதி மாற்றங்கள் செய்யப்படும். விருப்பம் உள்ளவர்கள் வந்துட்டு nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக இதில் வரைபடம் அப்படிங்கிறது அறவே இருக்காது. ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் மட்டும்தான் பார்க்க போகிறோம். அதனால் கற்றுக்கொள்ள விருப்பம் இருப்பவர்கள் மட்டும் கலந்து கொள்ளுங்கள். நான் வெற்றி அடைந்தே ஆக வேண்டும், நான் லாபம் ஈட்டவே வேண்டும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த பயிற்சி வகுப்பு பொருந்தாது. ஏனென்றால் நீங்கள் முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் வெற்றியும் தோல்வியும் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால் எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் மட்டும் பங்கேற்க வேண்டாம். வாங்க காணொலிக்கு போகலாம்.
நம்ம முக்கியமாக சந்தையை வந்துட்டு ரேஞ்ச் அடிப்படையில் பார்க்கிறோம். இந்த ரேஞ்ச் அப்படிங்கிறது ஒரு ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு அப்படின்ட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சந்தையோட ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது புள்ளிகளுக்கு நிகர், ஒரு இரநூத்தி எழுபது புள்ளின்னு எடுத்துக்கலாம். அப்போ சராசரியாக நம்ம நூறு புள்ளி டு நூற்றி ஐம்பது புள்ளிகள் அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு மேலே பண்ணால் எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணுலேருந்து நூறு புள்ளிகளை கழித்தாலே உங்களுக்கு தெரியும் இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி அறுபத்தி மூணு அப்படின்ட்டு. அப்போது அதற்கு அபோவ் இருந்தால் என்ன, பிலோ இருந்தால் என்ன அப்படின்னு பார்க்கணும். முடிந்த அளவு இதில் வந்துட்டு ஃபஸ்ட் ஆஃப் இரண்டாம் பகுதி அப்படிங்கிற மாதிரி பிரித்து கொள்ளுங்கள். இந்த இரண்டாம் பகுதியில் ஏன் அப்படின்னா இங்கே தான் பேனிக் அப்படிங்கிற ஒன்று ஏற்படும். சந்தை ஒரு நீண்ட செங்குத்து ஏற்றமோ இல்லை இறக்கமோ பாருங்க, இறுதி நேரத்தில் ஒரு ரெண்டு மணிலிருந்து மூணு முப்பதுக்குள்ள எப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேகம் ஸ்பீடு அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இருக்கும். அப்போது இதனை நீங்கள் அறிந்து கொள்ளணும். அப்போ இரண்டாம் பகுதி அப்படிங்கிறது ஒரு பேனிக் மொமெண்ட் அப்படிங்கிறது பயத்தினால ஏற்படக்கூடியதாக இருக்கும். இதை ஓப்பன் பேஸ்டில் நீங்கள் செக் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஓப்பன் பேஸ்டு, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் க்ளோஸ் பேஸ்டு, அப்புறம் எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோ. அதே மாதிரி லாஸ்ட் வீக்கோட ஓப்பன், லாஸ்ட் வீக்கோட க்ளோஸ், அதே மாதிரி லாஸ்ட் வீக்கோட ஹை லா அதாவது கடந்த வாரத்தோட ஹை, அதே மாதிரி லாஸ்ட் வீக்கோட லோ வேணும். அதே மாதிரி லாஸ்ட் வீக்கோட ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான மிட் பாயிண்ட்டை வச்சு அதர் சந்தையில் எப்படி நகை நிகழ்கிறது அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஓப்பன் ஹை அப்படின்னு கொடுத்து ஓப்பன் ஹையோ ஓப்பனுக்கு ஹையுக்கும் குறைந்த தூரமாக இருந்தால் ஓப்பன் டு லோ பெரிதாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லிகிட்டே வரோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஓப்பன் டு ஹை நம்மளுக்கு பதினைந்து புள்ளிகள். அப்போ ஓப்பன் டு லோ எவ்வளோ இருந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது புள்ளிகள் ஓப்பன் டு லோ. அப்போது ஓப்பனுக்கு கீழே நீங்கள் வந்துட்டு ஒரு மார்க்கெட்டை ஷார்ட் அடிக்கிறவங்களா இருந்திருந்தா இந்த ஹைக்கு மேலே ஸ்டாப் லாஸ் வச்சுருந்தா அப்படின்னு நான் சொல்லுவேன். உடனே நிறைய பேர் கேள்வி, இந்த இந்த ஹையை உடையும் இல்லை உடையாது, அதாவது ஹையை கடந்து சந்தை போகிறக்கு வாய்ப்பு இருக்குது இல்லை அப்படிங்கிறது எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க. அப்போது இந்த ஹையை தாண்டும் வரை என்ன நடக்குது, தாண்டாத வரை என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், ஆய்வு தான் பண்ணணும். ஏன் நிறைய பேர் கேள்வி கேட்கும்போது நம்ம வந்து ஆய்வு செய்யுங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவர்களுக்கு கொஞ்சம் நெருடலாக கூட இருக்கலாம். ஆனால் மீண்டும் மீண்டும் நான் பதிவு பண்ணுறது பாருங்கள், ஓப்பன் டு ஹை இந்த மாதிரி குறைவாக இருந்தால் ஓப்பன் டு லோ பெரிதாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்ம லாஜிக்காக எப்போவோ சொல்லியாச்சு. அப்போ அதை நீங்கள் வந்து இந்த இடத்துல பொருத்தி பார்த்துருந்தா இன்றைக்கி என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பார்த்திருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நிறைய பேர் வந்து கம்பி கட்டுற கதையான்னு கூட சொல்கிறாங்க. கம்பி கட்டுற கதைன்னா நம்ம வந்து இந்த இடத்துல இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க நம்ம சொல்லவே இல்லை. இப்படி இருந்தால் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான் நீங்கள் சந்தையை பார்க்கும் விதமாக நம்ம சொல்கிறோம். அதனால் நானும் கமெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் எதிர்மறையை பதிவு பண்ண உங்களுக்கு ஆய்வு செய்ய தெரியல அப்படின்னா நீங்கள் சந்தையை பார்க்காதீங்க. சந்தையை பார்க்காதீங்கன்னா நம்மளுடைய காணொலியே பார்க்காதீங்க. சந்தையை நீங்கள் பாருங்கள், பார்க்காதீங்க போங்க, அது உங்களுடைய விருப்பம். நம்மளுடைய காணொலி அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. இது யாருக்கெல்லாம் புரிதல் ஏற்படுகிறதோ நீங்கள் பாருங்கள், யாருக்கெல்லாம் புரிதல் இல்லையோ நம்ம காணொலி கடந்து போயிடுங்க. இங்கே விமர்சனம் செய்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு உங்களுடைய நேரத்தை வீணடிக்க வேண்டாம். அடுத்தது நம்மளுக்கு இங்கே முதல் பகுதி ஃபஸ்ட் ஆஃப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், செகண்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவோம், இரண்டாம் பகுதின்னு. எப்பவுமே இரண்டாம் பகுதியோட தாக்கம் அடுத்த நாள் நம்மளுக்கு ஒரு பதினோரு மணி மட்டும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மேக்ஸிமம் பத்து தான் நம்ம சொல்லுவோம், பதினொன்றுன்னு உங்களுக்கு கூடுதலாக சொல்கிறோம். ஏன்னா அதனுடைய தாக்கம் அப்படி இருக்க வாய்ப்பாக இருக்கும். அப்போ இன்னைக்கு இரண்டாம் பகுதியில் நம்மளுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, இரண்டாம் பகுதியில் சரிவு ஏற்பட்டிருக்கு. அப்போ இதனுடைய தொடர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நிஃப்டியோடது. அதற்கு முன்பு ஒரு சிறு வேண்டுகோள். நம்மளுடைய இன்னொரு சேனல் இருக்குது, அது Stock Option Tamil அப்படின்ட்டு. அதற்குண்டான காணொலி வந்து இடையில கொஞ்ச நாள் பதிவு பண்ணாமல் இருந்தோம், இப்போ மீண்டும் பதிவு பண்ணுறோம். இதற்குண்டான ஆதரவை நீங்கள் கொடுக்கணும். இன்றைக்கி மதியம் கூட நம்ம அதனுடைய பதிவுகள் நம்ம செஞ்சுருக்கிறோம். அதனால் உங்களுக்கு உண்டான இதில் நம்மளுடைய சேனல் மேலே இருக்கக்கூடிய பற்றை இந்த சேனலுக்கும் கொடுங்கள், உங்களுடைய ஒத்துழைப்பு தாருங்கள். இப்போ நிஃப்டி பார்க்கலாம். நிஃப்டி வந்து நேற்று இருபத்தி ஒன்று எழுநூறு கால், இருபத்தி ஒன்று எழுநூறு புட்டு இருந்தாங்க. அப்புறம் இருபத்தி ஒன்று அறநூறு புட்டும் இருபத்தி ஒன்று எட்நூறு கால் கொடுத்துருந்தாங்க. அப்போ இதோட ஸ்ட்ராங்கல் இது வந்து ஒரு ஸ்ட்ரேடல் அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க, மீண்டும் இருபத்தி ஒன்று அறநூறு புட், இருபத்தி ஒன்று எழுநூறு கால், அடுத்து இருபத்தி ஒன்று ஐநூறு புட், இருபத்தி ஒன்று எழுநூறு புட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த மணி ஆப்ஷன் அவ்வளவு எளிதாக வராது. அப்போ இந்த மணி ஆப்ஷன் நம்மளுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்கக்கூடிய வண்ணமாக இருக்கும். இது வந்து நாளைய தினம் நம்மளுக்கு, நாளைய தினம் இல்லை, ஒரு சந்தையோட தாக்கம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் சந்தை இருபத்தி ஒன்று ஐநூறில் முடிஞ்சும் இந்த இருபத்தி ஒன்று ஐநூறு புட்டு வந்து இந்த இடத்துல வராமல் இருந்தது ஒரு சின்ன ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நாளை தினம் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வியாபாரம் இப்போ இருக்கு. என்னென்னா இங்கே இந்த மணி ஆப்ஷன் தான் இருக்குது, அவுட் the money option வரல. இந்த மாதிரி இருக்கும்போது எண்பது சதவிகிதம் அடுத்த நாள் கேப் டவுன் அப்படிங்கிறது இருக்காது. இருபது சதவீதம் என்ன ஆகலாம் அப்படின்னா இருக்கலாம் அப்படிங்கிறது தான். அப்போது நம்மளுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்க வேண்டும். அடுத்து ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தூரம் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸ்பாட் இருபத்தொன்று ஐநூற்றி பதிமூணு, ஃபியூச்சர் வந்து இருபத்தி ஒன்று ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது. கிட்டத்தட்ட நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது புள்ளிகள் பக்கம், அறுபத்தஞ்சு எழுபது புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்கிறாங்க. இதே அடுத்த கான்ட்ராக்ட் ஒரு நூற்றம்பது பாயிண்ட் ப்ரீமியம், அதுக்கு அடுத்தது நூற்றம்பது பாயிண்ட் ப்ரீமியம் இருக்காங்க. இப்போது நம்மளுக்கு வந்துட்டு ஆப்ஷன் அட்டவணையிலேயே இந்த எக்ஸ்பைரி மாற்றம் செய்து இந்த மாதத்தின் இறுதி நாள் கான்ட்ராக்ட் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இருபத்தி அஞ்சு ஜனவரி, இந்த இருபத்தி அஞ்சு ஜனவரியில் நம்மளுக்கு பார்க்க போனால் இருபத்தி ஒன்று ஐநூறு புட்டு கொடுத்துருக்காங்க, இருபத்தி ஒன்று எழுநூறு புட்டு கொடுத்துருக்காங்க, இருபத்தொன்று எழுநூறு கால் கொடுத்துருக்காங்க, இருபத்தொன்று எட்நூறு கால் கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே ஒரு ஸ்ட்ரேடல் இருக்குது, இது ஒரு ஸ்ட்ராங்கல் இருக்குது. அப்போது இருபத்தி ஒன்று அறநூற்றி ஐம்பது மையமாகவும் இருபத்தி ஒன்று எழுநூறு மையமாக வச்சுருக்காங்க. இந்த வாரத்தின் இரு அதாவது சென்ற வாரத்தின் லோ பார்த்தாங்க இருபத்தி ஒன்று ஐநூறு, இப்போ இன்னைக்கு முடிவுற்ற விலை இருபத்தொன்று ஐநூறில் இருக்கிறாங்க. அப்போ இது ரொம்ப ரொம்ப உன்னிப்பாக நீங்கள் கவனிக்கக்கூடியதாக இருக்கணும். அடுத்தது நம்ம வந்துட்டு இந்த எக்ஸ்பெரியை வந்துட்டு பதினொன்று மாற்றி அதனுடைய அளவீடுகளை இப்போ பார்த்துடலாம். இருபத்தி ஒன்று அறநூறு போட், இருபத்தி ஒன்று எழுநூறு கால், இருபத்தி ஒன்று அறநூற்றி ஐம்பது. அப்போ இருபத்தி ஒன்று அறநூறு புட் ஆப்ஷன் படி நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் கையினா இருபத்தி ஒன்று நானூற்றி நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு. அதே மாதிரி இருபத்தி ஒன்று எழுநூறு காலோட ஹை இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு. இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தஞ்சுங்கிறது இப்போ மிகப்பெரிய தடுதலாக நம்மளுக்கு பார்க்கப்படுகிறது. இதை பாருங்க, இப்போ நம்ம இருபத்தொன்று அறநூறு புட்டு இருபத்தொன்று எழுநூறு கால் போட்டாச்சு. இப்போ சந்தை முடிஞ்சு இருபத்தொன்று ஐநூறு. அதனால் இருபத்தி ஒன்று ஐநூறு கால் ஐநூறு புட்டு தான் மிக மிக முக்கியமான ஒன்று.
இருபத்தி ஒன்று ஐநூறு புட்டோட ஹை தொண்ணூற்றி எட்டு ரூபாய், நூறுன்னு வச்சுட்டா இருபத்தி ஒன்று நானூறு, இருபத்தொன்று ஐநூறு கால் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அப்படின்னா இருபத்தி ஒன்று எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. அப்போது இதனுடைய தூரம் பாருங்கள். அப்போ இருபத்தொன்று நானூறுக்கா இப்போ முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, அப்போ நானூறு புள்ளினா இரநூறு புள்ளி. அப்போ இருபத்தி ஒன்று அறநூறு அப்படிங்கிறது மிக முக்கிய புள்ளியாக மாறி இருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனை பார்த்து நீங்கள் ஆய்வு செய்து முடிவு பண்ணுங்க. அடுத்தது இருபத்தி ஒன்று ஐநூறு புட்டோட க்ளோசிங் அப்படின்னா எண்பத்தி ஏழு ரூபா கொடுத்துருக்குறாங்க. அப்போ இருபத்தி ஒன்று நானூற்றி பதிமூணு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் பிளேசஸ். இருபத்தொன்று ஐநூறு கால் நூற்றி பதினைந்து ரூபாய் அப்படின்னா இருபத்தி ஒன்று அறநூற்றி பதினஞ்சு அப்படிங்கிறது முக்கியம். அப்போது இருபத்தி ஒன்று நானூற்றி பதிமூணுக்கும் அடுத்தது இருபத்தி ஒன்று அறநூற்றி பதினஞ்சுக்கும், அப்போ இதற்கு இதற்கு பார்த்தா இரநூறு புள்ளி. அப்போ நூறு புள்ளினா இருபத்தி ஒன்று ஐநூற்றி பதினஞ்சு அப்படிங்கிறது முக்கியம். அந்த இடத்துல தான் சந்தை இன்னைக்கு முடிஞ்சிருக்காங்க. அப்போது இருபத்தி ஒன்று ஐநூற்றி பதினஞ்சுக்கு அபோவ் இருந்தால் என்ன நடக்குது, இருபத்தி ஒன்று ஐநூற்றி பதினஞ்சுக்கு பிலோ இருந்தால் என்ன நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்தது நாளை தினம் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு அபோவ் இருந்தால் என்ன நடக்குது, பிலோ இருந்தால் என்ன நடக்குது, ஓப்பன் அபோவ் இருந்தால் என்ன நடக்குது, பிலோ இருந்தால் என்ன நடக்குது. அதே மாதிரி லாஸ்ட் வீக்கோட லோ அபோவ் இருந்தால் என்ன நடக்குது, பிலோ இருந்தால் என்ன நடக்குது. இந்த நான்கு காரணிகளை நீங்கள் பார்க்கணும். இருபத்தொன்று ஐநூற்றி பதினஞ்சு ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் ரெண்டு ஒன்று தான். அதே மாதிரி ஓப்பன் அபோவ் பிலோ, அதே மாதிரி லோயஸ்ட் அதாவது லாஸ்ட் வீக்கோட லோ முக்கிய புள்ளியாக இருக்க போகிறது அப்படிங்கிறதை உணர்ந்து பாருங்கள். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஒரு பெரிதாக ஒன்றும் இல்லை. அதனால் சந்தையோட பயணத்தை நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் சார் அதாவது பயப்படுற மாதிரி ஒரு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இங்கே இல்லை. அடுத்து BANKNIFTY என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறதை பார்க்கணும். BANKNIFTY பார்த்தீங்கன்னா இறுதி நேரத்தில் இறங்கியிருக்காங்க. இறுதி நேரத்தில் இறங்கினாலும் இது வந்து ஒரு இரண்டு டு இரண்டு முப்பது வரைபடமே பார்க்க மாட்டீங்கன்னு வரைபடத்தை காண்பிக்கிறீர்களே அப்படின்னு தோணும். இங்கே பாருங்க, இறுதி நேரத்தில்னா இரண்டு மணிலேருந்து ரெண்டு முப்பதுக்குள்ளே இறங்கியிருக்காங்க. அதற்கப்புறம் ஒரு மணி நேரம் வந்து ஒரு சைட்வே தாக்கம், பக்கவாட்டு நகர்வு போயிருக்காங்க. ஆனால் இந்த பக்கவாட்டு நகர்வு வந்திருக்கவே கூடாது. ஒன்று சந்தை வந்து ஒரு ஏற்றமாக இருக்கணும், இல்லை மீண்டும் இறக்குமுகமாக போயிருக்கணும். அப்போ இந்த பக்கவாட்டு நகர்வு அப்படிங்கும்போது சந்தைக்கு இரண்டு வாய்ப்புகள் உள்ளது. ஒன்று நாளை தினம் மேலே போகணும், இல்லைன்னா கீழே போகக்கூடிய வாய்ப்பாக அமையும். அப்போ நம்மளுக்கு இங்கே பாருங்க, BANKNIFTY தான் இறங்குனது. அப்போ BANKNIFTYயில் ஏதாச்சும் வெயிட்டேஜ் நிறுவனம் அப்படிங்கிறது பார்த்தா பந்தன் பேங்க் ஏழு பர்சன்டேஜ் இறக்கம், பேங்க் ஆஃப் பரோடா நாலு percentage, Federal Bank, P N B, State Bank. அப்போ ஸ்டேட் பேங்க்கும் ஒன்று தான் பெருசாக இறக்கும். ஆனால் இதில் வெயிட்டேஜ் மேலே இருக்கிறவங்க எல்லாமே ஒரு சதவீதம் தான் இறங்கியிருக்காங்க தவிர பெரிய இறக்கம் கொடுக்கல. அப்போ சப்போஸ் இவங்க ஒரு பெரிய இறக்கம் கொடுத்துருந்தா ஒரு சதவீதம் தான் இறங்கியிருக்காங்க, இதற்கு மேற்பட்டு இறங்கியிருந்தா பேங்க் நிஃப்டியோட இறக்கம் முன்ன அதிகமாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போது நாளை தினம் இந்த வங்கிகள் ஒரு சதவீத இறக்கம் கொடுத்துருக்காங்க, இவங்க என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்க அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். அப்போ பேங்க் நிஃப்டியோட நம்மளுக்கு கான்ட்ராக்ட்ஸை நம்ம பார்க்கணும். அப்போ ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டானது பார்க்கணும். லாஸ்ட் வீக்கோட பிஇபின்னு நாற்பத்தெட்டாயிரம் நாற்பத்தேழு ஐநூறு ரொம்ப முக்கியம் கொடுத்து பார்த்தோம். அப்போ அங்கே தான் முடிஞ்சிருக்காங்க. இப்போ பேங்க் நிஃப்டி நாற்பத்தேழு நானூற்றம்பது, ஃபியூச்சர் வந்து நாற்பத்தேழு அறநூற்றி இருபத்தொன்று, கிட்டத்தட்ட நூற்றி எண்பது புள்ளிகளுங்கும் போது அரை சதவீதம் இருக்குது. அதற்கு அடுத்தது முந்நூறு புள்ளி, அதற்கு அடுத்தது முந்நூறு புள்ளி ப்ரீமியத்தில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ப்ரீமியம் இருக்கும்போது என்ன ஆகும்னா சந்தை இறக்கம் வரலாம். அந்த இறக்கத்தில் எந்த இடத்துல சப்போர்ட்டுன்னு எடுக்கிறாங்களோ அந்த இடத்துல யூட்டர்ன் எடுக்கக்கூடிய வாய்ப்பாக அமையும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது நோட், இதை வந்து முன்னுரிமை கொடுத்து பாருங்க. அட்டவணை என்ன சொல்ல வராங்க, இவ்வளவு இறக்கம் வந்தும் நாற்பத்தெட்டாயிரம் கால் நாற்பத்தெட்டாயிரம் புட்டே தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் நாற்பத்தேழு ஐநூறு புட், நாற்பத்தேழு எட்நூறு புட், நாற்பத்தேழு தொள்ளாயிரம் புட்டு எல்லாமே இந்த மணி ஆப்ஷனாக உள்ளது. இது கொஞ்சம் சற்று கவனத்துடன் பார்க்கக்கூடிய ஒன்று. இது நாளை தினம் ஏதேனும் ஒரு முக்கியத்துவம் இருக்கலாம், மொமெண்டம் இருக்கலாம். ஏன்னா ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் இந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்ணலை, ஐடிஎம் ஆப்ஷன் மட்டும் ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இரண்டாம் பகுதியில் இறங்கியிருக்காங்க. அதனுடைய தாக்கம் அடுத்த நாள் தொடரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் இறுதி நேர தாக்கம் அப்படிங்கும்போது ஒரு மூன்று டு மூணு முப்பது ஒரு பெரிய தாக்கம், பேனிக் அப்படிங்கிறது ஒன்று வரல, பதட்ட நிலை இங்கே இல்லை அப்படிங்கிறது தென்படுகிறது. அப்போது என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போ நாற்பத்தெட்டாயிரம் புட் ஆப்ஷன் அறுநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய் ஹை அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினேழு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் நாளை தினம். அதே மாதிரி நாற்பத்தெட்டாயிரம் புட்டோட க்ளோசிங் அறுநூற்றி முப்பத்தொரு ரூபா. அப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி மன்னிக்கவும் அறுபத்தி ஒம்பது முந்நூற்றி ஆமாம் முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது. அதே போல் நாற்பத்தெட்டாயிரம் கால் முந்நூற்றி முப்பத்தெட்டு ரூபா நாற்பத்தி எட்டு முந்நூற்றி முப்பத்தி எட்டு, நாற்பத்தெட்டாயிரம் கால் அறுபத்தொன்று நாற்பத்தெட்டாயிரத்தி அறுபத்தி ஒன்று. அப்போது நாற்பத்தெட்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தெட்டாயிரத்தி அறுபத்தொன்னுக்கும் நாற்பத்தேழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்பதுனா ஒரு அறநூறு அறநூற்றம்பது எழுநூறு புள்ளிகளே நம்மளுக்கு இருக்காங்க. ஒரு எழுநூறு புள்ளிகள்னால் இப்போ முந்நூற்றம்பது புள்ளிகள் சராசரி. அப்போ நாற்பத்தேழு முந்நூற்றி அறுபத்தி ஒம்போதில் முந்நூற்றி ஐம்பது புள்ளிகள் அப்படிங்கும்போது அப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக இருக்கக்கூடும். இதனை முற்றிலும் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். ஆப்ஷன் செயின் அப்படிங்கிறத பார்த்தா இம்ப்ளைட் வாலிட்டி கொஞ்சம் இருக்குது. நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம், நிஃப்டி கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டி கொஞ்சம் அதிகமாகவே இருக்காங்க. ஒரு மொமெண்டம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ நாற்பத்தி ஏழு ஐநூறு, அப்போ நாற்பத்தேழு ஐநூறு கால் நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தி ஏழு ஐநூறு புட்டு இரநூத்தி ஐம்பத்தொரு ரூபா, நாற்பத்தேழு இரநூத்தி ஐம்பது. அப்போ நாற்பத்தேழு இரநூத்தம்பது, நாற்பத்தேழு அறநூற்றி தொண்ணூற்றி நாலு. அப்போ இது இரநூத்தம்பது, இது நூற்றி தொண்ணூற்றி நாலு, நானூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ இரநூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளிகள். அப்போது நம்மளுக்கு நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பதுலேருந்து நாற்பத்தி ஏழு ஐநூறு அப்படிங்கிறது மிக முக்கிய ரேஞ்சாக இருக்கப்படும். அதனை சற்று கவனத்துடன் பாருங்கள். நாளைக்கு அட்டவணை என்ன அமைகிறது, ஸ்பாட் ஃபியூச்சர் எப்படி இருக்காங்க. அதே போல் இன்றைய தினம் லோ, இந்த டுடே லோ அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். லாஸ்ட் வீக்கோட லோங்கிறது முக்கியம். என்ன சொல்லியிருக்கிறேன், இந்த வீக்கோட ஆரம்பம் அப்படிங்கிறத முக்கியம். இது மண்டேவோட ஹையும் லோவும் முக்கியம்னு சொல்லியிருக்கிறோம். மண்டே ஹை அபோவ் வர்த்தகமானால் மண்டேவோட லோக்கு பிலோ வர்த்தகமானால் என்ன நடக்குது அப்படிங்கிறதை பார்க்க சொல்லியிருக்கேன். இதையும் கவனம் கொண்டு பாருங்கள். இதனுடைய டைம் வேல்யூவை நம்ம நாளை தினம் வந்துட்டு கணக்கீடு செய்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.